இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் தொக்கு செய்கிறதுக்கு பார்க்க போகிறோம். ஸோ நான் மூணு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதே ஈக்குவல் அமௌண்ட்டில் மூணு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம வச்சு சிக்கன் தொக்கு செஞ்சிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
ஓகே, அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சிக்கன் குழம்புக்கு நல்ல கடலை எண்ணெய், ஓகேவா? கடலை எண்ணெய் ஊற்றி பண்ணால் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக வரும். ஆனால் நம்ம சிக்கன் தொக்கு தான் பண்ண போகிறோம், அதுக்கும் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. ஓகே, ஸோ நம்ம வீட்டு ஆயில் இல்லை, ஃப்ரெண்டு வீட்டு ஆயில் தான், அதனால் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. ஓகே, என் ஃப்ரெண்டு வீட்டு அஞ்சரை பெட்டியில் என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். இந்த மசாலாவை வந்தோடனே நான் எடுத்தோடனே அவள் கதறிட்டா. ஏன்னா ஒரு தடவை பிரியாணி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவளோட மசாலா எல்லாத்தையுமே நான் காலி பண்ணிட்டேன். ஒரு ஐநூறு அறநூறுவா மசாலா இருக்கும். அதனால திரும்பவும் இப்போ ரீஃபில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாதான், இருந்தாலும் நல்ல டேஸ்ட் வேணும்ல, அதனால நம்ம கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், ரொம்ப போட வேணாம், பதறிடுறோம். போட்டுட்டு கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். ஸோ நல்லா வெடிச்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கிப்போம். வதக்கினக்கப்புறம் காமிக்கிறேன். ஸோ கருவேப்பிலை, கொத்தமல்லி இதோடய சேர்த்து வதக்கினாதான் அதோட வாசனை வெங்காயத்துல நல்லா படும். ஓகே, இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வாங்கட்டும். உப்பு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். டேஸ்ட் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்தால் அதுக்கப்புறமா போட்டுருவேன். ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், சாரி வதங்கட்டும். இது பாருங்க, கேமராமேன் கேமராமேன் என்ன கேமராமேன் தனியாக இஞ்சி தனியாக போடுறா. எஸ், ஸோ இஞ்சி வந்துட்டு ஒரு ஸ்பூன். இந்த மேடம் வந்து இஞ்சி தனியாக பூண்டு தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ பூண்டு ஒரு ஸ்பூன்.
அடுப்பை சிம்மில் வச்சுருவோம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் கொஞ்சம் கருக ஆரம்பிக்கும் கீழே, அதாவது அடி பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். ஸோ ஈக்குவல் அளவில் தான் போட்டிருக்கேன். எவ்வளோ வெங்காயம் எடுத்திருக்கோ அதுக்கு ஈக்குவலாக வந்து தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா சில பேர் வந்து வெங்காயம் அதிகமாக போட்டுட்டு தக்காளி கம்மியாக போடுவாங்க, சிலர் வெங்காயம் கம்மியாக போட்டுட்டு தக்காளி அதிகமாக போடுவாங்க. நான் செய்கிற ஸ்டைலில் வந்து ரெண்டுமே ஈக்குவல் போர்ஷன். ஸோ இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். ரெண்டுமே நல்லா ஒன்று பண்ணவே தெரியக்கூடாது. தக்காளி வந்து கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா மீண்டும் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம சிக்கனை வந்து போட்டுடலாம். நல்லா பாருங்கள், வெங்காயம் வந்து தெரியவே இல்லை. சரி, வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து மெர்ஜாக இருக்குது. வெங்காயம் தெரியுது, உடனே தெரியலன்னு சொல்லாதீங்க. ஸோ சிக்கனை இப்போ சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருவோம். ஸோ ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டுட்டோம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஸோ இப்போ வந்து சிக்கனை வதக்கிக்கலாம். சிக்கன் வந்து இந்த மசாலாலேயே வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேகட்டும். நல்லா கொஞ்சம் அந்த தண்ணி விட்டு வரும்னு சொல்லுவாங்கள்ல, சில சிக்கன் தண்ணி விடும், சில சிக்கன் தண்ணி விடாதுங்க. ஏன்னா ஒரு சிலர் ச சமைக்கும்போது ஏன்னாக்கா நான் வந்து வதக்குனேன் தண்ணியே வரலை அப்படின்னு கேட்பாங்க. சில சின் சிக்கன் வந்து தண்ணி விடாது. ஓகேவா? உங்கள் சிக்கனை பொறுத்து எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே விட்டுருங்க. சிம்மிலேயே வச்சுக்கோங்க. பெருசாக வச்சிங்கன்னா கரிஞ்சாலும் கரிஞ்சிரும். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டுடலாம். வாங்க மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு சிம்மில் ஓப்பன் பண்ணுவோம்.
வாங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணால் தண்ணி விட்டு இருக்குது. ஸோ சிக்கனை பார்த்தாலே தெரியுது பாதி வெந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா வந்துட்டு கிண்டி விட்டுருவோம். ஏன்னா அந்த எண்ணெயிலேயே வதக்கும் போது தான் சிக்கன் வந்து எப்படின்னா எப்போதுமே முக்கால் வேக்காடு வந்து வெந்திருக்கணும் நம்ம மசாலா போடுறதுக்கு முன்னாடியே. அப்படி வெந்திருந்தால் தான் நம்ம மசாலா போட்டோன்னே கரிஞ்சிடாமல் கொஞ்சம் சீக்கிரத்துலேயே வந்து வேகும்.
ஸோ நல்லா கிண்டிடலாம். இப்போ மசாலா வந்து எடுத்துக்கலாம். நான் என்னென்ன மசாலாலாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம், அதாவது எப்படின்னா இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா தூள் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், சீரகம் வந்து எப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன், மிளகு வந்து ஒரு கால் ஸ்பூன்ஸ் கிட்ட சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே இப்போ இதோட சேர்த்துடலாம்.
ஸோ இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஆனால் என்னதான் பார்க்கறதுக்கு இருந்தாலும் இந்த சமைக்கிறப்போ பக்கத்தில் வந்து அப்படியே சுவாசிக்கும் போது அந்த வாசனை வரும் பார்த்தீங்களாங்க, அதுதாங்க ஹைலைட்டு குக்கிங்கில். நம்ம பார்க்கறதுக்கு எப்படி இருக்கோ அந்த அப்படியே வாசனை வரும் பார்த்தீங்களா, இதில் அப்படி ஒரு வாசனை வருது. ஏன்னா உங்களால் முகர முடியாதுல, பார்க்க மட்டும்தானே முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகே, நல்லா சேர்த்தாச்சு. ஸோ இப்போவும் அதே மாதிரி சிம்மில் விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து தண்ணி விட்டு வேக வைக்கலாம். இப்போ அந்த மசாலாவிலேயே அது வேகட்டும். ஸோ கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி ஊற்றிப்போம். நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறோம், ரொம்ப பெருசாக தொக்கா பண்ணலை. அதனால் இதுவே போதும் சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி. இது சுண்டுனாலே நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும்.
எங்கும் நிறைந்தோனே, இரு கரம் ஏந்துகிறேன் அல்லாஹ்.
ஸோ மூடிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் ஹையில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ கரெக்டாக வந்துட்டு நம்ம சிக்கன் வேக ஆச்சு, ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நல்லாவே தண்ணி சுண்டிடுச்சு, எனக்கு தேவையான அளவு வந்துடுச்சு. ஸோ லைட்டாக லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கால் ஸ்பூன் கிட்ட பெப்பர். ஆல்ரெடி நம்ம பெப்பர் போட்டிருக்கோம், அதனால கொஞ்சோண்டு பெப்பர் போதும். போட்டுட்டு இப்போது கிண்டிடலாம். கிட்டக்க வாடா, கிட்டக்க வாடா. ஓகே, ஒரு ஒரு சிக்ஸ் எயிட் மினிட்ஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு கெட்டியாயிருக்கு. நமக்கு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஸோ கருவேப்பிலை போட்டாச்சு. போட்டுட்டு லைட்டாக கிண்டிட்டு ஜஸ்ட் மூடி வச்சுட்டு ஒரே ஒரு செகண்ட் ஹையில் வச்சுட்டு, ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சிக்கன் வந்து ரெடி.